4 மாசம் கையில இருக்கு, சரிங்களா? எண்ணி பார்த்தா 120 நாள். இந்த 120 நாள்ல என்னால நீட் எக்ஸாம் கிராக் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இந்த கடைசி இருக்கிற 4-5 மாசம் தான் சார் ஹார்ட் ஒர்க்கே பண்ணுவாங்க. சப்போஸ் நீங்க அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்றீங்கன்னா உங்களாலையும் ஒரு ஜிஎம்சி, ஓகே, ஒரு செல்ஃப் ஃபினான்ஸ் காலேஜ்ல கண்டிப்பா போய் ஜாயின் பண்ண முடியும். ஆனா இது பண்றதுக்கு நீங்க வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும். யோசிச்சு பாரு, ஒரு பையன் 2 வருஷம் 3 வருஷம் உட்காந்து படிக்கிறான். ஓகே, 11th இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க, அவங்கெல்லாம் உட்காந்து படிக்கிறாங்க. நீங்க அவங்க கூட போய் கம்பீட் பண்ண போறீங்கன்னா இந்த கடைசியில் இருக்க நாட்கள் ரொம்பவே இம்பார்ட்டன்டான நாட்கள். சக்சஸ் பார்த்தோன்னா எல்லாரும் சொல்றது ஒரே ஒரு வார்த்தை. ஆனா இந்த சக்சஸ்க்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு, சரியா? நீங்க பேஷண்டா இருக்கணும், நிறைய பேர் சுத்தி இருக்கவங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஓகே, உங்க பர்ஃபார்மன்ஸ்ல தாண்டா நீங்க பதிலே சொல்லணும். பர்சிஸ்டண்டா இருக்கணும், டிசிப்ளின்டா இருக்கணும், டெய்லி உட்காந்து படிக்கணும். ஒரு நாள் நான் உட்காந்து 15 மணி நேரம் படிச்சிட்டேன் சார், அடுத்த நாள் நான் படிக்கவே இல்லை, இது டிசிப்ளின்டு கிடையாது, சரியா? ஆட்டிடியூட் வேணும். டாக்டர் ஆகணும் அப்படின்னா அந்த ஒரு ஆட்டிடியூட் வேணும், சரியா? எல்லாராலையும் டாக்டர் எல்லாம் ஆக முடியாது. நல்லா பார்த்தேன்னா எழுத போற 21 லட்சம் பேர்ல 1 லட்சம் பேர் தானே டாக்டரே ஆக போறீங்க. சொல்றது புரியுதா? தமிழ்நாட்டுல 1.5 லட்சம் பேர் எழுதுறீங்கன்னா அதுல 10,000 பேர் தான் டாக்டர் ஆக போறீங்க. ஸோ நல்லா பாரு, 15ல ஒருத்தவன், நிறைய ஃபெயிலியர்ஸ் எல்லாம் நடக்கும். ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இரு, ரிஸ்க் எடு, சரியா? கால்குலேட்டிவ் ரிஸ்க் எடுத்துட்டு நீ போகணும். டிட்டர்மினேஷன், உன் எய்ம் என்ன, அப்படி பண்ணாதான் நீ என்ன பண்ண முடியும், எக்ஸல் ஆக முடியும். இது எல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள், தயவு செய்து எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோ. ப்ளீஸ் 120 டேஸை ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கோ, சரியா? 120 டேஸ் நம்ம கையில் இருக்குன்னா இந்த 120 டேஸை ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணு. சிலபஸ் கொடுத்துட்டாங்க, சிலபஸ்ல எந்த மாற்றம் இருக்கான்னு கேட்டால் எதுவுமே கிடையாது. ஓகே, லாஸ்ட் இயர் வந்து எப்படி அந்த ஒரு வார்த்தை அனிமல் கிங்டம்ல நினைக்கிறேன், ஏதோ ஒரு வார்த்தை வந்து ரெட் கலர்ல இருக்கும். அந்த வார்த்தையை முத கொண்டு இந்த வருஷம் ரெட் கலர்ல விட்டுருக்காங்க. அது ஒரு சில யூடியூபர்ஸ் வந்து இது வந்து ரெட் கலர்ல பண்ணியிருக்காங்க, அப்ப ஏதோ இம்பார்ட்டன்டான விஷயமா இருக்கும், இல்லை இது நியூவா இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. லாஸ்ட் இயர் பிடிஎஃப்ல பார்த்தோன்னா அது ரெட் கலர்ல தான் இருந்துச்சு. ஓகே, ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா சிலபஸ்ல எந்த மாற்றமும் கிடையாது. நீ உன் ப்ரிப்பரேஷனை மட்டும் என்ஹான்ஸ் பண்ணிக்கோ. 120 டேஸ்ல நான் என்னென்ன சார் பண்ணணும்? நம்ம சிலபஸை கவர் பண்ணணும். சார் சிலபஸ் 120 டேஸ்ல கவர் பண்ண முடியுமா? எஸ், உன்னால பண்ண முடியும், சரியா? ஒரு நாளைக்கு ஒரு லெசன் எடு. இப்போதைக்கு அவ்வளவுதான் நம்மள்ட்ட இருக்கிற வழி. ஒரு நாளைக்கு ஒன் லெசன். ஸோ எல்லாமே இனிமேல் ஒன் ஷாட் லெக்சர்ஸ் தான். ஒரு நாளைக்கு ஒரு லெசன் எடு. அப்படி பண்ணாதான் நம்மளால எக்ஸாம் என்ன பண்ண முடியும், கிராக் பண்ண முடியும். இப்போ ஃபிசிக்ஸ் எடுக்கிறியா, ஒரு நாளைக்கு யூனிட்ஸ் அண்ட் மெஷர்மெண்ட் ஃபுல்லாக முடிச்சிரு. ஓகேவா? யூனிட்ஸ் அண்ட் மெஷர்மெண்ட் ஃபுல் லெசனை முடிச்சிரு. ஒரு 7 மணி நேரம், 2 லெக்சர் நடத்தியிருப்பேன் நினைக்கிறேன். ஒரு 7 மணி நேரம் உட்காந்துன்னா அந்த லெசனை முடிச்சிடலாம். ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா எனக்கு மற்ற சப்ஜெக்ட்லாம் ஓகேவா இருக்கு, எனக்கு ஃபிசிக்ஸ் மட்டும் தான் பேக் ஆகுதுன்னா ஃபிசிக்ஸ்ல நல்லா ஹார்ட் ஒர்க் போடு.
சார் கெமிஸ்ட்ரி மட்டும் தான் பிரச்சனை, மற்ற சப்ஜெக்ட்லாம் ஓகே இருக்குன்னா பயாலஜி வந்து நீ அப்படியே என்சிஆர்டி ரீட் பண்ணிக்கிட்டே போய்கிட்டே இரு. ஆனால் என்ன பண்ண, டெய்லி ஒரு 1 hour 2 hour NCERT ரீடிங்க்கு ஒதுக்கி வச்சுக்கோ பயாலஜிக்கு. ஓகே, ஏன்னா முக்கால்வாசி பேருக்கு பயாலஜி பிரச்சனையே இருக்காது. ஆனால் பிரச்சனை இல்லைன்னு சொல்றப்ப நான் என்ன சொல்றேன்னா, பயாலஜில நீ 340 ப்ளஸ் மார்க் எடுக்கணும். சரியா? ஒஸ்ட் கேஸ் சினாரியோ 300 ப்ளஸ், 300 ப்ளஸ் எல்லாம் பயாலஜில இறங்கவே கூடாது. 300 ப்ளஸ்ல விட கம்மியான மார்க் எடுக்கிறேன்னா யோசிச்சுக்கோ, கண்டிப்பா நம்ம டாக்டர் தான் ஆகணுமா. ஏன்னா 11th 12th புக்லேயே நம்மளால 300 மார்க் எடுக்க முடியலன்னா நம்ம வந்து லைஃப் ஃபுல்லாவே அந்த மாதிரி பயாலஜி தான் படிக்க போறோம். சரியா? ஹியூமன் ரிலேட்டடாக தான் படிக்க போறோம். அப்ப நம்மளால எடுக்க முடியுமா? இதை பார்த்துக்கோ. சொல்றது புரியுதா? 300 ப்ளஸ் மினிமம் 340 வரைக்கும் உன் ஸ்கோர் போகணும் பயாலஜியை பொறுத்த வரைக்கும். ஃபிசிக்ஸ்ல தான் கஷ்டமா இருக்கு அப்படின்னா ஃபிசிக்ஸ்ல ஒன் ஷாட் லெக்சர்ஸ் உனக்கு ஏகப்பட்ட லெசன்ஸ்க்கு அவைலபிளா இருக்கு. ஒன் ஷாட் லெக்சர் நீ அந்த லெசனை பாரு. அதுக்கு அடுத்து என்ன பண்ணும் சார், லெக்சர் பார்த்தா மட்டும் போதுமா? பத்தாது. லெக்சர் பார்த்ததுக்கு அப்புறம் அது ரிலேட்டடா கொஷின் சால்வ் பண்ணு. சார் என்கிட்ட நிறைய கொஷின் எல்லாம் சால்வ் பண்றதுக்கு இல்லை அப்படின்னா PYQ material எடுத்துக்கோ. PYQ material டெலிகிராம்ல அவைலபிளா இருக்கும். சரியா? மைண்ட் மேப் தேவை, மைண்ட் மேப் யூஸ் பண்ணு. எல்லா லெசனுக்கும் மைண்ட் மேப் யூஸ் பண்ணு. சார் மைண்ட் மேப் எல்லாம் எங்கள்கிட்ட கிடையாது அப்படின்னா நாங்கள் வாட்ஸ்அப்பில் கொடுத்துக்கிட்டு தாண்டா இருக்கோம் மைண்ட் மேப்பை. சரியா? ஸோ வாட்ஸ்அப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். வாட்ஸ்அப்பில் போய் மைண்ட் மேப்பை நீ டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ மொத்த லெசன் இருக்குது சார். மொத்த லெசன் வந்து அப்படியே ஃபுல்லாக 7 மணி நேரம் வீடியோ பார்க்குறப்ப அப்படியே கிளம்ஸியாக இருக்கும். மைண்ட் மேப்பில் எல்லாத்தையும் உனக்கு என்ன பண்ணிடும், ரோட் மேப் மாதிரி இதுக்கப்புறம் இது, இதுக்கப்புறம் இது, இதுக்கப்புறம் இது, இந்த மாதிரி ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ அதை வந்து நீ ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கோ. இதை தாண்டினதுக்கு அப்புறம் என்ன பண்ணுங்கன்னா ஒரு டெஸ்ட் கொடுங்க. ஓகே, டெஸ்ட் சீரீஸ் பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக வேணா நான் டெஸ்ட் சீரீஸ் எப்படி கொடுக்குறது, என்ன டெஸ்ட் சீரீஸுங்கிறத தனியாக ஒரு வீடியோவில் மென்ஷன் பண்ணுறேன். உங்களுக்கு அது தேவை அப்படின்னா நீங்கள் கீழே போய் டெஸ்ட் சீரீஸ்னு கமெண்ட் பண்ணுங்க. நான் அடுத்த வீடியோ என்ன பண்ணுறேன், டெஸ்ட் எப்படி கொடுக்கணும், சரியா, எந்த டெஸ்ட் சீரீஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம், எது உங்களுக்கு பெட்டராக இருக்கும், அதை மாதிரி எல்லா விஷயங்களும் உனக்கு சொல்கிறேன். எத்தனை டெஸ்ட் கொடுக்கணுங்கிறது எல்லாத்தையும் அதை நான் சொல்கிறேன். சரியா? So PYQ mind map use பண்ணிக்கோ நோட்ஸ் மேக் பண்ணுறதுக்காக. ஃபார்முலா ஷீட் கண்டிப்பாக தேவை. சரியா? ஸோ ஃபிசிக்ஸை பொறுத்தவரையும் சொல்கிறேன், பாட்னி சுவாலஜிக்கு ஃபார்முலா ஷீட்ல வேணா, என்சிஆர்டி தான் உன் பைபிள், உன் குரான், உன் பகவத்கீதா. அந்த என்சிஆர்டியை வச்சுக்கோ. சரியா? என்சிஆர்டியில் கண்டிப்பாக நீ ரீட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும், வேற வழியே கிடையாது. என்சிஆர்டியில் இந்த கான்செப்ட் புரியல, இப்போ பிரைட்டன் சார், தருண் சாரோட லெக்சர்ஸ் இருக்கும். சரியா? அவங்க டீட்டெயிலாக டீச் பண்ணியிருப்பாங்க. இல்லை உனக்கு எந்த ஃபேக்கல்ட்டி பிடிச்சிருக்குமோ அந்த ஃபேக்கல்ட்டியை பாரு. ஓகே, எனக்கு தேவை உன் செலெக்ஷன் எப்படி வருது எனக்கு தேவையில்லை. ஸோ இதை வந்து ஈவன் நான் ஃபிசிக்ஸும் சொல்கிறேன். ஃபிசிக்ஸ் வந்து நான் நடத்துறது பிடிச்சிருக்கா நான் நடத்துறது பாரு, இன்னொரு ஃபேக்கல்ட்டி நடத்துறது பிடிச்சிருக்கா பாரு. பட் இந்த ஆர்டர் மறக்காத. சரியா? மாடியூல் சால்வ் பண்ணுறதுக்குலாம் இப்போ நம்மளுக்கு அவ்வளோ டைம் இல்லை. ஸோ என்ன பண்ணு, அந்த லெசன்ல இருக்க PYQ solve பண்ணு. So lecture notes plus PYQ, அதுக்கப்புறம் ஒரு டெஸ்ட் சீரிஸ் கொடு. சாப்டர் வைஸ் டெஸ்ட் சீரிஸ் இருந்தால் வெல் அண்ட் குட்.
இல்லை அப்படின்னா பார்ட் டெஸ்ட் பற்றி நான் என்னங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன். இதே தான் கெமிஸ்ட்ரிக்கு. கெமிஸ்ட்ரிக்கு பார்த்தோன்னா கெமிஸ்ட்ரி ரெண்டு டைப்பாக பிரியும். ஒன்று பார்த்தோன்னா ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரி. ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரிக்கு இதே நீ ஃபாலோ பண்ணிக்கோ, PYQ, mind map, test series, formula. Organic chemistry பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா என்ன பண்ணணும்னா ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி இன்னொரு கெமிஸ்ட்ரி ஆல்மோஸ்ட் பயாலஜி மாதிரி போயிடும். ஓகே, ஸோ இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி இருக்குன்னு வச்சுக்கோயேன், உனக்கு என்சிஆர்டி புக்கு தாண்டா தெய்வம். சரியா? என்சிஆர்டி புக்கை படிக்கணும். இதில் இருக்கிற இந்த எக்ஸெப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும் பார்த்தியா? கெமிஸ்ட்ரியே எக்ஸெப்ஷன் இல்லைன்னா பாதி கெமிஸ்ட்ரிக்கு பதிலே சொல்ல முடியாது. ஸோ இந்த எக்ஸெப்ஷன் என்ன, எக்ஸாம்பிள் என்ன, இது எல்லாமே பார்த்து வச்சுக்கோ. எதெல்லாம் எக்ஸெப்ஷன்ஸ், எதெல்லாம் எக்ஸாம்பிள்ஸ் மஸ்ட், ஏன்னா அதுல இருந்து கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்து இன்ஆர்கானிக்ல பார்த்தோன்னா இந்த ஆர்டர், எந்த ஆர்டர்ல போனா பெருசா போகுது. சரி, ionic radiation, ionic radius, okay, enthalpy, entropy, அந்த மாதிரி தான் ஒரு சில வார்த்தைகள் இருக்கும். அயனைசேஷன் என்தால்பி கரெக்டா? எஸ், அயனைசேஷன் என்தால்பி எல்லாம் இருக்கும். அயனிக் ரேடியஸ், அப்புறம் அஃபிர்மேஷன் அப்படிலாம் இருக்கும். அதெல்லாம் எங்கிட்டு போனா பெருசாகுது, எங்கிட்டு போனா சின்ன ஆகுது, பி பிளாக் எலிமெண்ட்டுக்கு. சரியா? இது எல்லாத்துக்கு பிருத்விராஜ் சார் பார்த்தோன்னா லெக்சர்ல அழகா ஒரு டேப்லெட் போட்டு வச்சிருப்பாரு, நான் பார்த்திருக்கேன் ஒரு லெக்சர்ல. ஸோ அந்த இதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நேமிங் ரியாக்ஷன் எல்லாத்தையும் ஒரு பேஜ்ல எழுது, எல்லா நேமிங் ரியாக்ஷனும் ஒரு பேஜ்ல எழுது. அதுக்கப்புறம் கிளியர் கட்டா எனக்கு வந்து ஆல்கஹாலை ஆல்டிஹைடா மாத்தணும்னா என்ன ப்ராசஸ், ஆல்டிஹைடை இதுவா மாத்தணும், கீட்டோனா மாத்தணும், சும்மா ஒரு பேச்சு சொல்றேன். சரியா? அந்த மாதிரி இருக்கும் பத்தி ஆல்டிஹைடு ஆல்கஹால், ஆல்கஹால கீட்டோன், கீட்டோனை வந்து ஆசிட், கார்பாக்சிலிக் ஆசிட், அப்ப என்ன மெக்கானிசம் இருக்கு, இதெல்லாம் பார்த்துக்கோ. அதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன பண்ணணும் சார், அது ரிலேட்டடா இருக்கிற PYQ எல்லாத்தையும் பார்த்துக்கோ. மைண்ட் மேப் வந்து ஆர்கானிக் கெமிஸ்ட்ரிக்கு தாண்டா மஸ்ட், பிருத்விராஜ் சார் கொடுத்துருப்பார், தயவு செய்து கோ த்ரூ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாரு, பயாலஜி வந்துட்டியா, என்சிஆர்டி ரீட் பண்ணு, PYQ solve பண்ணு, you are good to go. நிறைய கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோ. ஓகே, இது வந்து பிசிக்ஸ் மாதிரிலாம் கிடையாது. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உனக்கு கான்செப்ட் தெரியணும், கான்செப்ட் தெரியுதா, நீ புக்கை ரீட் பண்ணு, PYQ solve பண்ணு, போதுமானது. ஃபேக்கல்ட்டியோட ஹெல்ப் கூட தேவை இல்லை பயாலஜியை பொறுத்தீங்கன்னா. பயாலஜி உங்களுக்கு ஆல்ரெடி இன்ட்ரெஸ்ட் இருக்கும், டவுட் இருக்கிறதுல கண்டிப்பாக தருண் சார், பிரைட்டன் சாரோட லெக்சர் இருக்கும், இல்லைன்னா வேற பிளாட்ஃபார்ம்ல நிறைய ஃபேக்கல்ட்டிஸ் இருப்பாங்க. சரிங்களா? எனக்கு பேர் தெரியல, அதனால நான் சொல்லலை. ஸோ அவங்களோட லெக்சர்ஸ் பாரு. ஓகே, ஸோ எது உனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கு நீ பார்த்துக்கோ. தயவு செஞ்சு ப்ராப்பராக யூஸ் பண்ணி நெக்ஸ்ட் இருக்கப்புறம் 120 டேஸ்லாம் வேண்டாம். நீ என்ன பண்ணணும், எத்தனை நம்பர் ஆஃப் லெக்சர்ஸ் இருக்கோ, எத்தனை நம்பர் ஆஃப் லெசன்ஸ் இருக்கோ, அத்தனை லெசன்ஸை அத்தனை டேஸ்ல முடிச்சிரு. மோஸ்ட் ப்ராப்ளி 90 டேஸ்க்குள்ளார உன் சிலபஸ் நீ கம்ப்ளீட் பண்ணி தான் ஆகணும். சரியா? மிச்சம் இருக்க 30 டேஸ் வந்து ரிவிஷன் அண்ட் டெஸ்ட்டுக்காக ஒதுக்கி வை. 120 டேஸ் இருக்கு, இப்போ ஆரம்பிச்சா கூட முடியும்.
சரியா? ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸை நான் ஆல்மோஸ்ட் 80% ஆஃப் சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டேன், நான் என்ன பண்றது அப்படின்னா உனக்கு இந்த லெக்சர்ஸ் பார்க்குற தொல்லை இருக்காது. நீ என்ன பண்ணு, PYQ solve பண்ணு. இன்னைக்கு ஒரு லெசன் எடு, PYQ solve பண்ணு, அந்த லெசன் ரிலேட்டடாக இருக்கிற PYQ solve பண்ணு, மைண்ட் மேப் வச்சுக்கோ, டெஸ்ட் எழுது. புரியுதா? ஃபிசிக்ஸை பொறுத்த ஃபார்முலா ஷீட் மஸ்ட்டு. இதே same formula for physical chemistry. Organic inorganic மாறும். இன்ஆர்கானிக் NCERT read பண்ணணும், எக்ஸப்ஷன் எக்ஸாம்பிள்லாம் பார்த்துக்கோ. ஆர்கானிக் பொறுத்த வரைக்கும் இது உனக்கு ரொம்ப முக்கியம். சரியா? அந்த நேமிங் ரியாக்ஷன் ஆகட்டும், இல்லைன்னா எப்படி ஒன்ல இருந்து இன்னொன்று மெக்கானிசம் கன்வெர்ட் பண்றதாகட்டும், இது எல்லாமே ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா பயாலஜிக்கு நான் ஆல்ரெடி சொன்னதான், பைபிள் வந்து புக்கு தான். சரியா? NCERT book தான், பைபிள், குரான், பகவத்கீதா, அதுதான் எல்லாமே. அதன் தரோ பண்ணு, வேர்ட் டு வேர்டு, அட்டை டு அட்டை உனக்கு தெரியணும். இதை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணு. டெஸ்ட்டு எப்படி எழுதுறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியலன்னா டெஸ்ட் சீரிஸ் கமெண்ட் பண்ணுங்க. நான் கூடிய சீக்கிரம் நியூ இயருக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு டெஸ்ட் சீரிஸ் ரிலேட்டடாக ட்ராப் பண்ணுறேன். Thank you so much, have a nice day. ஆனால் போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நீ ஞாபகம் வச்சுக்கோ. சரியா? Our greatest glory is not in never falling. கீழே விழுகாம இருக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. சரியா? கீழே விழுந்தும் நம்ம எந்திரிக்கணும். ஸோ டெஸ்ட் சீரிஸ் நீங்க எழுத போறீங்கன்னா கீழே விழுவீங்க. ஓகே, இந்த கோட்டை வச்சு நான் வந்து டெஸ்ட் சீரிஸ் வீடியோ நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். ஆனால் நீங்கள் டெஸ்ட் சீரிஸ்க்கு ரெடியா இல்லையாங்கிறது எனக்கு கீழே டெஸ்ட் சீரிஸ் வச்சு சொல்லு. Okay, thank you so much, have a nice day.